ஜீவன் உள்ளதா இறந்ததா பை இரவீந்திரநாத் தாகூர். பகுதி இரண்டு. ஒருவர் இறந்தாலும் அவருள் ரகசியமாக வாழும் உயிர் மீண்டும் தொடரும் என்பது எல்லோரும் அறிந்ததே. காதம்பினி இறக்கவில்லை. ஏதோ ஒரு காரணத்திற்காக அவளுள் இருந்த உயிர் நின்றுவிட்டது. அவளுக்கு சுய நினைவு திரும்பியவுடன் சுற்றி பார்த்தபோது எங்கும் இருளாக இருப்பதை அறிந்தாள். எப்பொழுதும் இருக்கும் இடத்தில் இல்லை என்பதை அறிந்தாள். அக்கா என்று குரல் கொடுத்தாள். சுற்றி இருந்த இருட்டிலிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அவள் எழுந்து அமர்ந்தபோது அந்த திகிலூட்டும் மரணப்படுக்கையும் மார்வலியும் மூச்சை முட்டுவது போல் இருந்ததையும் நினைவு கூர்ந்தாள். அவள் மூத்த மைத்துனி வெதுவெதுப்பான பாலை குழந்தைக்காக தயார் செய்து கொண்டிருந்தாள். காதம்பினி சுய நினைவிழந்து படுக்கையில் விழுந்து திக்கி திணறியபடி சொன்னாள், அக்கா, குழந்தையை எனது அருகில் அழைத்து வாருங்கள், எனக்கு கவலையாக இருக்கிறது. அதன் பிறகு எல்லாம் இருட்டிவிட்டது. ஒரு இலக்கண புத்தகத்தின் மீது மைப்புட்டி சரிந்து விழுந்து பாழ்படுத்தியது போல் அந்த நொடியில் காதம்பினியின் ஞாபகங்களும் சுய நினைவும் உலகில் இருந்த அனைத்து எழுத்துக்களும் அந்த நொடியில் நிலை குலைந்து போயின. அந்த விதவையால் குழந்தை எங்கே இருக்கிறான், அன்பு நிறைந்த அத்தை என்று அழைக்கும் அவனது வார்த்தைகளை தற்பொழுது இல்லை, முன்பு எப்பொழுதோ அழைத்ததா என்று அவளால் சரியாக பிரித்தறிய முடியவில்லை. அல்லது மரணத்தை தோ நோக்கி செல்லும் நீண்ட முடிவில்லா அர்த்தமற்ற பயணத்தால் அவளுக்குள் கிடந்த பிரியமான பரிசா, நிசப்தமான இடத்திற்கு செல்ல அன்பின் வழிகாசா என்று தெரியவில்லை. அவள் இப்பொழுது இருக்கும் இந்த தனிமையான இருண்ட இடம்தான் யமனின் வீடு என்று கருதினாள். அங்கே பார்ப்பதற்கு எதுவும் இல்லை, எந்த சப்தங்களும் கேட்கவில்லை, செய்வதற்கும் எதுவும் இல்லை. சாஸ்வதமாக பார்த்து கொண்டிருப்பதை தவிர அந்த ஒரு கணத்தில் திறந்திருந்த கதவு வழியாக வந்த ஈரமான குளிர்ந்த காற்றும் அவள் காதில் விழுந்த தவளைகளின் சப்தமும் மழை போல் சென்ற அவளது குறுகிய வாழ்வும் தெல்ல தெளிவாக மனதில் பூமியோடு கொண்டிருந்த இரத்த பந்தமற்ற உறவு முறையை அவளால் உணர முடிந்தது. மின்னல் வெளிச்சத்தில் அவள் அந்த குளத்தை பார்த்தாள். அந்த ஆலமரம், அந்த ஆழமான திறந்த வெளி, தூரத்தில் தெரிந்த மரங்கள் அவளுக்கு நினைவு வந்தது. பௌர்ணமி நிலவில் இந்த குளத்திற்கு அவள் குளிப்பதற்காக வருவதுண்டு. எரியும் தரையில் ஒரு பிணத்தை பார்த்தபோது எவ்வளவு பயங்கரமான மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்பதையும் அவள் நினைவு கூர்ந்தாள்.
வீடு திரும்புவதுதான் அவளுடைய முதல் எண்ணம். ஆனால் பின்னர் அது அவளுக்கு இந்த எண்ணத்தை பிரதிபலித்தது. தான் இறந்துவிட்டேன். நான் எப்படி வீடு திரும்ப முடியும்? அது அவளுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். ஜீவன் உள்ளவர்களின் ராஜ்யத்தை விட்டு வந்துவிட்டேன். நான் எனது சொந்த ஆவி. அப்படி இல்லை என்றால் சாரதா சங்கரின் நன்கு பாதுகாக்கப்பட்ட ஜனனாவிலிருந்து எப்படி வெளியே வந்து நள்ளிரவில் இந்த மயானத்திற்கு வந்திருக்க முடியும்? மேலும் அவளது இறுதி சடங்குகள் இன்னும் முடியவில்லை என்றால் அவளை எரிக்க வந்த ஆண்கள் எங்கே? சாரதா சங்கரின் ஒளிமயமான வீட்டில் தான் இறந்து போன தருணத்தை நினைவு கூர்ந்த அவள் இப்பொழுது தொலைதூரத்தில் வெறிச்சோடிய இருண்டு எரியும் இடத்தில் தனியாக இருப்பதை அவள் கண்டாள். நிச்சயமாக அவள் பூலோகத்தில் வாழும் மக்கள் சமூகத்தின் உறுப்பினராக இல்லை. நிச்சயமாக அவள் பயங்கரமான ஒரு உயிரினம், தீய சகுனம். அவளே தன்னைத்தானே பேயாக கருதினாள். இந்த தருணம் வந்தபோது அவளை உலகத்துடன் பிணைத்தவை அத்தனையும் அறுந்தன. அற்புதமான வலிமை, முடிவற்ற சுதந்திரம் இருப்பதாக அவள் உணர்ந்தாள். அவள் விரும்பியதை செய்ய முடியும். அவள் விரும்பிய இடத்திற்கு செல்ல முடியும். இந்த புதிய யோசனையின் தூண்டுதலால் பைத்தியமாக இருந்த அவள் குடிசையிலிருந்து வீசும் காற்றைப் போல விரைந்து வந்து எரியும் தரையில் நின்றாள். வெட்கம், பயம் எல்லாம் அவளை விட்டு சென்றுவிட்டது. ஆனால் அவள் நடந்து செல்லவில்லை. கால்கள் சோர்ந்து உடல் பலவீனமாகின. சமவெளி முடிவில்லாதது. அங்கும் இங்கும் நெல் வயல்கள் இருந்தன. சில நேரங்களில் அவள் முழங்கால் வரை நீரில் நின்றன. விடியற்காலையில் முதல் ஒளிக்காட்சியின் போது தொலைவில் உள்ள வீடுகளில் மூங்கில் கழிகளிலிருந்து ஒன்றிரண்டு பறவைகள் அழும் சத்தம் கேட்டது. உடனே ஒரு பயங்கர எண்ணம் அவளை பிடித்தது. பூமிக்கும் இங்கே வாழும் மக்களுக்குமான புதிய உறவை அவளால் கணிக்க முடியவில்லை. ஒரு காலக்கணக்கின்றி அவள் மயானத்தின் சமவெளியில் பயமின்றி இருள் நிறைந்த ஸ்ராவண இரவில் இறந்திருக்கிறாள். பகலில் மனிதர்கள் இருக்கும் வீடுகள் அவளை பயத்தால் நிரப்பின. மனிதர்களும் பேய்களும் ஒருவரை கண்டு மற்றொருவர் பயப்படுவர். ஏனென்றால் அவர்களின் சமூகம் மரண நதியின் இரு பக்கம் போல இருக்கிறது.